எப்படியா பாக்குறேன்? யோ மச்சான், யோ ஏ மாமா, உன்னை தாண்டியா உன்னை தாண்டியா
அம்மா தாண்டாதே. ஏய்
தோகுது என் குழந்தை.
அடி கஞ்சி வர, அடி கஞ்சி வர என் நேரமா, நான் காத்திருக்கேன் என் நேரமா. போடு. அடி கஞ்சி வர, அடி கஞ்சி வர, அடி கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர, கஞ்சி வர என் நேரமா.
கஞ்சி வர இந்நேரமா, நான் காத்திருப்பது நேரமா.
அட பாவி, வேணாண்டா வேண்டாம், ஐயோ வேணாண்டா வேணாண்டா.
ஏய் அடி, ஏய் அடி அடி,
நாயே.
ஏய்
டமல் டமல். ஐயோ என்னை எப்படி அடிக்கிறான் பாருங்களே, என் இடுப்புல வலிக்குது.
ஆமால அடி உங்க அம்மா மூஞ்சி எல்லாம் வாஷ் பாரு. ஏய் அடி உங்க அம்மால.
இப்ப என்ன?
டேய் அட பொறம்பாக்கு நாதாரிய, ஒரு வாசத்தை பூச்சி இப்படியா போட்டு அப்புறது.
ஆ கஞ்சி வர என்ன ஆயிரா
டேய் பாவண்டா, பொன் பாவம் பொல்லாத்துறா, இப்படி அடிக்க கூடாதா குழந்தைய.
அம்மால அடிக்கிற அடி ஆறு அடி மூத்திரம் இங்கே பேஞ்சுன்ற நான் அவளை.
ஏய் என் மோகன் இங்க பேஞ்சு பண்ணி நீங்க ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய் அடி கஞ்சி கஞ்சி எத்தனை இவ்வளவு நேரம் அடி உனக்கு? அவன் கூட என்ன உனக்கு பேச்சு?
யாரு யாரு உனக்கு இதே தொழிலு.
அவனை வச்சு நிக்கிறியா? அவனை
ஒரு ஏரி வேலைக்கு அனுப்ப மாட்டேன், ஒரு ரேஷன் கடைக்கு அனுப்ப மாட்டேன், ஒரு கடைக்கு அனுப்ப மாட்டேன், ஒரு எண்ணெய் வாங்கறதுக்கு அனுப்ப மாட்டேன், மிளகாத்தூள் இப்படியே காலம் புள்ள இவனை வச்சுக்கிறியா அவனை வச்சுக்கிறியா இவனை வச்சுக்கிறியா அவனை வச்சுக்கிறீன்னா ஒரு பொம்பளை போய் எப்படி வந்து வெளியே போய் கும்பிட்டு?
போனா மிளகாத்தூள் வாங்கினமா வேலை உண்டுன்னு வரணும்டியா? ஆமாண்டியா, போய் என்ன வாங்குறியா என்ன உண்டோ வாங்கிட்டு வந்துடணும். அங்க என்னடி பேச்சு உனக்கு?
ஏய் ஆமா, ஒரு கடைக்கு போறேன்னா ஒரு கடைக்காரர்கிட்ட பேசக்கூடாதா?
ஆ
ஒரு பால் ஊத்த போறேன்னா ஒரு பால் கடைக்கிட்ட பேசக்கூடாதா?
அவங்கிட்ட என்ன உனக்கு பேச்சுன்ற நான் என்ன பேச்சு? அவங்ககிட்ட போனே மிளகாத்தூள் கேட்டே வாங்கிட்டு வந்துன்னே இருக்கணும். அவங்ககிட்ட உன்ன பேச்சு அவன்
நீ ஒழுங்கா எல்லாம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருந்தா நான் ஏன்டா எதிர் போய் கடையில போய் வாங்க போறேன்?
முன்னாடி
ஏறு ஓட்டுற கம்யூனிட்டி சரியில்லை, ஏறுது மச்சன முறை கொண்டாடுது.
ஏண்டி நான் வீட்டுல என்ன வாங்கி போடல சொல்லு.
ஏண்டா டேய், ஒரு வீட்டுல ஒரு தக்காளி இருக்குதா, எண்ணெய் இருக்குதா, மிளகாத்தூள் இருக்குதா, கருவேப்பிலை இருக்குதா, கொத்தமல்லி இருக்குதா, ஒரு காய் இருக்குதா, ஒரு கீ இருக்குதா, ஒரு தக்காளி இருக்குதா, ஒரு கிக்காளி இருக்குதா, ஒரு எண்ணெய் இருக்குதா, ஒரு கிண்ணம் இருக்குதா?
ஆ
பாவி வீட்டுல என்ன ஒரு பொருள் இருக்குது?
ஏய் என்னடியா போன தீபாவளிக்கு தான் ஆறு கிலோ மிளகாத்தூள் வாங்கி வந்து கொடுத்தேன். உன்னை வச்சுல நீ அதா?
போன தீபாவளிக்கு அரை கிலோ மிளகாத்தூள் ஏழு வருஷம் வரண்டா.
ஆ
அது அது ஏழு வருஷம் வரண்டா.
நான் குழந்தை, நீ ஏன் தப்பா நினைக்கிற?
பாரா,
மிளகா பொடி இல்லைன்னா மூக்கு பொடி போட்டு குழம்பு வச்சு ஊத்தவனுக்கு.
அதான் அது மாதிரி தான் கொடுக்கணும் நாயில இருந்து இவனுக்கு.
அவன் பேச்சு கேட்காதன்ற நானு.
பாரா யார டேய்
அவனை நீ வச்சிருந்தா இருக்கிறேன்னு நினைக்கிறேன் நானு. நீ தான் அடி அவனை வச்சு. ஏய் மல்லி நீ சொல்றியா? மரியாதை அங்கேயே நில்லு.
என்னத்துக்க?
அது நீ தாண்டிட்ட என் கோவம் உனக்கு தெரியாது.
டேய் என்னத்த தாண்டிட்டு பாரு, என்ன பண்ண பாருப்பா.
ஆ அடி உங்க அம்மா
ஐயோ என்ன அடிக்கிறானே, என்ன பிடிக்கிறானே, என்ன வச்சு வாங்கினானே, அட பாவி.
எப்படி அடிச்ச மாதிரி தெரிஞ்ச அவள உங்க அம்மால அடி அடியில அவ
அடி அம்மா அடி ஆத்தாடி, அடி அம்மா அடி ஆத்தாடி, இவன் ஒரு சுத்தமான லக்காடி.
நானா
ஆத்தாடி அம்மாடி, அடி ஆத்தாடி அம்மாடி, யாம்படியா சுத்தமான பொட்டலக்கா.
அவ லக்காடி தான் இவன் பொட்டை சேர்த்துக்கிறான்பா கூட.
என்ன அவன் என்ன வச்சா ஏது வச்சா, அவன் என்ன வச்சா ஏது வச்சா, அவன் கோழிய முட்டுக்கறிய துணுப்புட்டு என் வீட்டை சுத்தி பேண வச்சான்.
பயமா குழந்தை, அதை மட்டும் தப்பா சொல்லக்கூடாது.
என்னடா ஏ
எனக்கு கொட்ட கோபம் வரும், சே கெட்ட கோபம் வரும்.
ஏய் பொட்டையா
ஏய் கெட்ட கோபம் வரும்னு ஒரு குவார்டர் இருந்து ரெண்டு குவார்டர் குடிச்சிட்டு இருப்பான், வழி எது வாய்க்காது தெரியும், கைஞ்சிட்டு இருப்பான். அதெல்லாம் போய் அசிங்கப்படுத்திட்டியா
அத கரெக்டா சொல்றான் பாலு.
அண்ணா, நான் தாலி கட்டிட்டு வந்த புதுசுல, நான் வந்த புதுசுல நான் வாசலில பேட புட்டேன்.
பயமா? ஆ நீயா
அவன் துவர பருப்புன்னு இந்த சச்சி வாங்குது போட்ட சூர்யா பையன் அதை தொட்டு தொட்டு நக்கி புட்டான்.
நக்கிட்டு ஆமா நக்கணும் பண்ணானே அதா.
ஏண்டா பொறும்போக்கு நாதாரிய, போனோமா குவார்டர் வாங்கணுமா குடிச்சுமா அங்கே சால்னா வாங்கி நக்கணும். அதையே போய் வயசு நக்கிட்டு முடியாம சொல்லுது குழந்தை.
இல்லப்பா அவ தோட்டுக்க ஊருக்கு வைக்கிறேன் நக்கிட்டு இருக்கிறேன் நான் அதா.
சட்னி நினச்சிக்கினா
ஆ ஆ
என்ன இரும்போ எகு மோனையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ எகு மோனையோ,
ஏம்மா இரும்போ எகு மூனையோ என்னன்னு சொல்வேன் பாவி, இரும்போ எகு மூனையோ,
இரும்போ எகு மோனையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ எகு மோனையோ.
இரும்போ எகு இரும்போ எகு மூனையோ என்னான்னு சொல்வேன் பாவி, இரும்போ எகு மூனையோ.
ஐயோ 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 ஐயோ
ஏய் ஏய் நிப்பாட்டி நிப்பாட்டியா நிப்பாட்டி.
ஐயோ
என்னடி ஒப்பாரி விடாடி இது?
ஐயோ,
ஆ உன்னை என்ன பண்ணாங்க இப்ப?
நான் நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாங்கி அடிக்கிறானே, இரும்போ எகு மனையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ எகு மனையோ.
ஏம்மா என்ன சொல்வேன் பாவி, இரும்போ எகு என்னான்னு சொல்வேன் பாவி, இரும்போ எகு முனையோ.
ஐயோ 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 ஐயோ.
இரு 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 பார்த்து வச்சுக்கிட்டு எல்லாம் உள்ள போயிட்டு போகுது.
ஏய், தபர், இதுக்கப்புறம் உனக்கு மரியாதை கெட்டுக்கும் உனக்கு.
என்னடி? என்ன என்னடியா?
ஏய், இதுக்கப்புறம் உன் கூட குடும்பம் நடத்த முடியாது, போடா பொட்ட.
ஏண்டியா? ஏன் என்ன?
ஏன்டா பையா? ஏய், எனக்கு ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணின்னு வந்தியே, உன்னால நான் சுகத்தை கண்டேன் நானு.
ஆமா. என்னடி என்ன என்ன பண்ணல நானு? என்ன
ஏன்டா என் வயிற்றுல ஒரு புழுவா பூச்சா என்ன நான் சுகத்தை கண்டேன்.
புழு பூச்சி உடனே இங்க போற ரேஷன் அரிசி வாங்கி போட்டு சாப்பிடு, புழு பூச்சி வந்துரு போகுது.
ஆ, அதுக்குதான் அதுக்குதான் லாக்கி நீ பொட்ட பையா.
அது வேணாடா கண்ணு, நேரா போ.
ஆ ஆ
எலப்பாங்க ரைஸ் மில்ல புண்ணாக்கு மலட புண்ணாக்கு விற்குது.
ஆ ஆ
ஊற வச்சு ரெண்டு நாளைக்கு பொறுத்து கூடு குழந்தைக்கு, அப்படியே புழு பூச்சி எல்லாம் வந்துடும் உள்ள.
அப்
அட பொறம்போக்கு நாதாரி, குழந்தை குட்டி இல்லைன்னு சொல்றா அவ.
வந்துருமா? என்ன?
என்ன
ஆமா
ஆ
ராய்க்கு எதுவும்
என்ன நான் ஒரு நாள் கூட ஒரு சுகத்தை காணல அண்ணா.
என்னங்கிற?
அட பொறம்போக்கு நாதாரிக்கு பிறந்தவள எப்படியா முண்டை,
என்ன?
ஏய் ஏன் எதிர்க்க?
அவன் தான் சரியில்லையா பொட்டை கம்யூனிட்டி. நீயாச்சும் எழுப்பி அவனை வேலை வாங்க வேண்டியது தானே.
ஐயோ, ஏன்னா அவன் வீட்டுல படுத்தா தானே ஒரு நாளா போன பக்கத்து வீட்டு திண்ணை மேல பத்துங்கிறானா, அது யாரு கூட பத்துங்கிறான்?
எங்கம்மா படுக்கிறான்? யாரு?
ஒரு பொட்டை நாயை போய் கட்டி பிடிச்சிட்டு பத்துக்கிறானா?
நான் என்ன பண்ண போதில் ஒன்றும் தெரிய மாட்டுது.
நீ பாய போட்டுக்கின்னு உள்ள படுத்துக்கிற, அவன் நாயை போட்டுக்கின்னு வேற வீட்டு திண்ணையில படுத்துக்கிறானா?
அந்த நாய் முந்தா நேரத்துல பத்து குட்டி போட்டுச்சு, பத்தும் இவன் மூஞ்சாட்டமே இருக்குது பாரு.
எப்படி இருக்குது தெரியுது? அதுதான் அப்படியே இருக்கிறான் பாரு.
அதான் அண்ணா, என்ன
நான் என்ன பண்றது? அங்க போறதே வந்து திண்ணில பத்துக்கிட்டு
அண்ணா, இதுக்கப்புறம் நான் கூட வாழ மாட்டேன்னு போகும்போது கூட்டு போயிட்டேன்.
ஏமா ஏமா நீ ஏன் கூட வா, நான் வச்சு தண்ணி ஊத்துறமா உனக்கு.
ஏது நடக்குது ஒன்றும் தெரிய மாட்டுது.
எங்க வச்ச?
ஊட்ட நம்ம ஊட்ட வச்சு உனக்கு தண்ணி ஊத்துறேன்னு.
அவன் அதுக்குதான் காத்துனுக்குறான், உனக்கு தண்ணி கொடுக்கத்தான்.
கஞ்சி தண்ணிமா. அந்த புறமாக்கு பேச்சு கேட்காத.
அவன் அதுக்குதான்
எப்படியா போய் உன் தாலி அறுத்துருவான்.
அதுதான் எப்போ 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 எப்போன்னுக்கிறான்.
அவன் அவன் கூட போய் தாலி எடுத்து ரெண்டாவது ஜென்மம் கட்டிப்பான்.
அதை தான் சொல்றேன், நீ வா. ஏமா
ஏய், அட பாவிய, என்
அவன் அதுக்குதான் பாக்குறான்.
நீ
கூட பிறந்த அண்ணா மாதிரி பண்ணுவாரடா?
யாரா அவன் என்ன
நீ வாமா, நான் உன்னை வச்சிருக்கிறேன்.
ஏ
சொல்றான்? அவன் அவன் தண்ணி கொடுக்குறான்றான், நீ என்ன கம்முனுக்குற? ஆ அது தெளிவா சொல்லுப்பா.
ஏய் கஞ்சி தண்ணிடா கம்மியடிக்கு பிறந்தவனே. நீ என்ன சொல்றாங்க? நீ தப்பு தப்பா நினைச்சுங்க, அதுக்கு நானடா பொறுப்பு? அதுக்கடா சிறுபேர் பாண்டியிலிருந்து இங்க வந்துக்கிறேன்.
ஊராம் பொண்டாட்டி எப்படா தாலிக்கிறான், எப்படா பூர்லாம் பாத்துருக்கிற நீ?
டேய் உன் பொண்டாட்டி இட்டு போறதுக்கு நான் சிறுபேர் பாண்டியிலிருந்து பொண்டாட்டியில இங்க வந்துக்கிறேன். அவளை இட்டு போறதுக்கு செருப்பாடியா அடிப்பான் என் வீட்டு. அப்புறம்
ஐயோ இதோ பாரியா,
என்ன
நான் மாரியாத்தா மாறிடா, நான் மாரியாத்தா மாறி.
அவன் அவன் பேச்சு கட்டின ஆடி நிக்கிற நீ. ஐயோ வந்தாடி வயசு கடிக்கிறியா இவகிட்ட அப்படியா?
மாறி
என் பொண்டாட்டிக்குன்னா உனக்கு இலக்காரன் தான்ப்பா. அடாடா
உன் பொண்டாட்டி அடக்கம் உடக்கம் ஐநா கோயில் கண்ணடக்கம் பத்தினி படபடா தொட்ட பானை சட்டியில் உடலோடா.
அது லொல்லோட ஆடுது. நீ எப்ப பார்த்தா?
நான் தான் பாத்துக்கிறேன், நீ எங்க அங்க பாக்குற? நான் தானே பாத்துக்கிறேன்.
அதான் என் தெரிண்டியா, நீ அவனை வச்சுனுக்கிற அது மட்டும் எனக்கு கன்ஃபார்ம் தெரியும்.
என்ன நீ வேற அவனுக்கு குறுக்கு குறுக்க வாங்கி கொடுக்காதண்ணா, அவன் சந்தேகம் பிடிச்சு கிடப்பானா?
ஓ சரிம்மா, அப்படியா? சந்தேகம் தொத்து நோய் அவனோட போட்டோம், நீ வேலையை பாருமா. ஏமா தட்டி சாத்து கண்ட நாய் வாய விட்டுரும்.
என்ன தேவதை என் தாலியில பார், என்ன போட்டு வச்சுக்கிறேன் பார்.
ஏமா
ஏய் சே, புடி போ, எடுத்துன்னு போ.
என்னடியா ஏய் என்னடி கைது கடைசி பட்டுன்னு?
பாவிய, நான் வீட்டுல இருந்து வரும்போது அது ஃபுல்லா தொங்க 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 மாட்டிக்கிட்டு வந்தனே.
அண்ணா
ஒண்ணு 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 ஒண்ணா உரியும் போய் மொத்தம் குடிச்சிட்டு ஆயிடுச்சு. பாவிய, இதுக்கப்புறம் நான் கூட வாழவே மாட்டேன், வழி நான் போறேன்.
யார் உங்க அம்மா வீட்டு வந்து நீ அப்படியே தொங்க தொங்கமா போட்டு வந்த?
ஆ பின்ன என் கல்யாணத்துக்கு எவ்வளோ சாமான் செட்டு கொடுத்து என் தாலி புல்லா கோத்து உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்களே பாவி, நான் என்னடா சோத்துக்கன்ற
ஆட்டி உங்க அம்மா. ஆ ஏய் வீட்டு கஷ்டம்டியா, வீட்டு கஷ்டம் எல்லாத்தையும் விற்பாங்க தான். ஆமாண்டியா.
டேட போட்ட முந்தா நாள் நீ எல்லாத்தையும் கொண்டு போய் அடவு வச்சுட்டு நான் தான் வெறுங்கழுத்தோட வரேன் என்னம்மா குழந்தைன்னு கேட்டேன்.
என்ன? ஆ
தாலிலாம் வச்சு அடவு வச்சு சாராயம் குடிச்சான்னு சொல்லிச்சு குழந்தை.
ஆ
ஒரு மஞ்சள் கொம்பனா கட்டி போடுமாண்ணா. பார்த்தா முந்தா நாள் வந்து குடிச்சுப்பிட்டு வந்து ரசம் வேணும்னு சொல்லி சண்டை போட்டு அந்த மஞ்சள் கொம்பையும் அரிசி ரசம் வச்சுக்குது குழந்தை.
ஆமா.
இதெல்லாம் தேவையாடா டேய்?
ஏம்பா எனக்கு என் வாய்க்கு என்ன ருசியா தானே நான் கேட்பேன்.
தீய துண்ண.
ஆ எப்ப வந்துட்டு நம்ம பீ தோணும் நான் போய்.
ஏன்னா நோ என்ன ராஜகோபால் நாடார் கடையில அறுபதாயிரம் ரூபாய்க்கு சாமான் எடுத்து கொடுத்தோம்.
ஆமா.
நீயும் சாட்சி போட்ட, நானும் போட்டேன்.
ஐயோ எழுதுன பேனா இன்னும் இங்க வச்சுங்கிறேன்.
இந்த கம்யூனிட்டி காசு கொடுக்கல வச்சு குடுத்திட்டாங்க.
ஒண்ணுமே மறந்துக்குது அதுல.
அதானே சொன்னேன்,
அதான் உங்க ஓய்.
என்ன
குழந்தையாண்ட கொடுத்துக்கிறேன் பேப்பரை, எழுதுன பேனா என்கிட்ட இருக்குது.
நம்ம தான் அவன் விட மாட்டான். நம்ம பொல்லாத அந்த நாடா.
அதானே சொல்றேன்.
இப்ப சங்கர் கூட அவங்க அக்கா பொண்ணுக்கு தொண்ணூறாயிரம் எடுத்து கொடுத்தோம்.
ஆமா ஆமா ஆமா
பயணிக்கிறார் இப்ப நம்ம நாடக ஆசிரியர், அவர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இது உண்மை உண்மைண்ணா?
உண்மைதான். நாம தான் பொறுப்பேற்றுக்கணும்.
டேய் என்னடா ஏய்
என்ன?
கதை தான் இது.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஏய் இந்தாடி இங்கே கட்டிக்கு இந்தாடியா.
என்ன ஐயா,
என்ன
கதை தான் முடிவு கதை.
இதுக்கப்புறம் குஷ்டு சண்டை போட மாட்டேன்னு சொல்லு.
இனிமே சண்டை போட மாட்டேன்டியா.
சண்டை போட மாட்டேன் தானே?
ஆஹா ஆ கல்யாணம் பண்ண.
சரி சரி, கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஓடி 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 ஓடி.
ஆ அடியே
சரி சரி. யோ எங்க ஆமா, ஒத்தி பஞ்சம் இருக்க வேண்டும்.
இனிமே நம்ம ஒத்தியுமே இருக்கலாண்டியா. ஆமா.
என்னங்க?
ஆ ஆ
சரி சரி, அதெல்லாம் போகட்டும். எங்க வெட்டின வெறும்ல இதோ இருக்குது, அதே மாதிரி இருக்குது பத்தியா?
அது அதை வச்சுக்கிறேம்மா. ஆமா.
அது இருக்குது பாரு, மொத்தத்தையும் வாரி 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 ஓடி ஓடி வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போலாம். ஐயோ
என்னடி ஏதோ கோயின் சுத்துற கேக்குதா?
என்ன?
ஏய் பாவாடை தூக்குனியா?
ஏய் என்ன?
என்ன? ஏய் தூக்க, ஏதோ கத்துற மாதிரி இருக்குதா?
ஐயோ யோ, அது கத்தம்.
என்ன
தாலி கட்டின உனக்கு பிறந்துருமா?
என்னடா தூக்குடி இந்த கத்துதா?
கத்த கத்தம்.
ஆ
யோ, இங்க யாருன்னா ஒருவேளை குழந்தை வச்சிருக்காருன்னா உட்காந்துக்கிறாங்களா?
தெரியலடியா.
அப்ப கூட இந்த காட்டுல இந்நேரத்துக்கு யார்?
அது பாரியா.
மச்சான் குழந்தை மச்சான், குழந்தை குழந்தை மச்சான், குழந்தை குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை.
ஆ
மச்சான் குழந்தை மச்சான் குழந்தை.
ஓ உனக்கு பொந்துச்சு குழந்தா இன்னும் அதுக்கு அதுதானே அப்படி நான் தூக்கி பார்த்தேன்றது நானு.
ஏய் எனக்கு என்னது மச்சான் பார்த்தியா, இந்த அரவங்காட்டுல யாரையோ யாரோ குழந்தை விட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ ஓ ஆ குழந்தைடியா?
ஆமா, இது என்ன குழந்தைன்னு தெரியல, கொஞ்சம் பாரு மச்சான்.
ஆ இரு, குழந்தை பார்க்கறது எப்படி தெரியுமா?
எப்படியா
அப்படியே மேல இருந்து அப்படி தடவினே வரணும்.
தடவிக்கிட்டே வரணும்.
பள்ளமா இருந்தா அது பொன் குழந்தை, மேடா இருந்துன்னா ஆண் குழந்தை.
பொன் குழந்தை. ஆ அடச்சே, அப்படி குத்த பாரு மூஞ்சி மேலே. இது என்ன குழந்தைன்னு பாரு பாரு.
என்னடியா?
ஓடியா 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 ஓடியா.
ஏய் ஆண் குழந்தைடி இது.
ஆண் குழந்தையா?
ஆமா.
சரி சரி. என்னங்க சரி, இதுக்கப்புறம் நம்மளுக்கும் ஒரு குழந்தையும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆ ஆ
ஆகையால இதுக்கப்புறம் நம்ம இந்த குழந்தைய நம்ம தான் வளர்க்கணும்.
ஆமாம்மா.
ஆமா, இதுக்கு ஒரு பேர் சொல்ல வேண்டிய அல்லவா?
ஆமா.
இது பேர் தான் செல்வன். செல்வன் செல்வன்.
செல்வன் செல்வன்.
என்னங்க சரி சரி ஓடி வாங்க, குழந்தை அழுதுன்னு இருக்குது, போயிட்டு மட மண்டு போய் பால் வாங்கினாங்க, ஓடுங்க.
ஆ சார். ஆமாண்டி. நீ பால் குடுறியா?
ஏய் பால் கொடுக்குவா?
என்ன? ஆ என்ன என்னடி
என்னங்க என்னத்த விளையாடுங்கிறீங்க? போயிட்டு சொசைட்டில போயிட்டு பால் வாங்கினாங்க போங்க.
சொசைட்டி ஆண் வரணுமா?
ஆமா ஆமா, சரி வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க.
சரி அப்படியே ஆகட்டும் வா.
காதல் சிறகை.